அடுத்தது தனி தமிழ்நாடு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவங்களே உருவாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அரிசி கிடைக்கலன்ற கோபம், மொழி போர் போராட்டத்தினுடைய வேகம், இதெல்லாம் சேர்ந்து தான் அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி போச்சு.
பொதுக்கூட்டத்தை அன்றைக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் சீனி கார்த்திகேயன் அவர்களுடைய தந்தை இயற்கை காரணத்தினால் அன்று நிகழ்ச்சி நடத்த முடியாமல் போன காரணத்தினால் இன்றைக்கு பிப்ரவரி மாதத்தில் இந்த 8ஆம் தேதி தீபங்கள் சிரிக்கும் திருவண்ணாமலையில் சிறப்பாக துணை செயலாளர் அருமை அண்ணன் செங்கம் பூபாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கின்ற தலைமை பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய செயலாளர்களே, திரளாக வந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற இந்த இயக்கம் ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்காமல் போயிருக்கலாம். சட்டமேதறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் வழியாக வந்திருக்கிற இலக்கிய லட்சிய தலைவர் வைகோவின் வானம்பாடி அவர் இந்த இயக்கத்துக்காக 50 ஆண்டுகள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அதுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அங்கீகாரம். இந்த கூட்டம் எதற்காக நடக்கிறது? இந்த கூட்டம் அழைத்து வந்தவருக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் அந்த கூட்டம் அது இல்லை.
திருவண்ணாமலை மண்ணிலும் வந்து திருவண்ணாமலை யாருக்கு சொந்தம்? நம்மளை இன்று நாம் இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த அமைதி பூங்காவிலே கலவரத்தை தூண்டுவார்கள். நாம் உஷாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்கள் அவர்களுடைய தொழுகைகளை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திருவண்ணாமலை எத்தனையோ தர்காக்கள் இருக்கிறது, ஆலயங்கள் இருக்கிறது. அவரவர் தொழுகையை அவரவர் விருப்பப்படி அவரவர் சமுதாயத்தின்படி அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை பிரித்தாள்வதற்கு RSS கூட்டம் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. மக்களை நாம் ஒருபோதும்
அதை பார்த்து பயந்துதான் இன்னும் கேட்டால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணமே மொழி போராட்டமும் நம்ம பக்தவச்சலம் காங்கிரஸில் முதலமைச்சராக இருந்தார். காமராஜருக்கு பிறகு கட்சியை கட்டி காப்பாற்ற போகிறேன்னு அவர் போய் இவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு போனார். நல்லா புண்ணியவான் அந்த ஆள். காமராஜரே இருந்திருந்தால் கூட 67 நம்ம ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டோம், 71 வந்திருக்குமா என்னமோ தெரியாது. ஆனால் இந்த பக்தவச்சலம் அன்றைக்கெல்லாம் அதாவது ஆட்சி மாற்றத்திற்கு ஒரு காரணம் மொழி போராட்டம் ஒன்று, அரிசி பஞ்சம், எலிகறி சாப்பிடணும் அந்த பக்தவச்சலம் முதலமைச்சர். அரிசி கடைகள்லாம் எலிகறி சாப்பிடுங்க.
அன்றைக்கு ரேஷன் கடையில் எங்கேயோ ஒரு கடை தான், இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, அந்த கிராமத்துக்கு கிராமம் தெருக்கு தெரு இருக்கிற மாதிரி கிடையாது, எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும். அதில் ஏனையா இவர்களுக்கு இப்படி பஞ்சமாக இருக்கிறது, அரிசி மத்திய அரசில் கேட்டோ அல்லது உங்கள் தொகுப்பில் இருந்தோ கொடுக்கக்கூடாதுன்னும் போது 2 லட்சம் டன்னு அரிசி வந்து அப்போ தொகுப்பில் இருக்கு, இருப்பு இருக்கு, இருக்க முடியாதுன்னு. இங்கே சாவறான் மனுஷன், அவன் அவசரத்துக்கு வச்சிருக்கானா, எப்போ அவன் காரியத்துக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருக்கானா? அந்த அரிசி கிடைக்கலன்ற கோபம், மொழிப்போர் போராட்டத்தினுடைய வேகம், இதெல்லாம் சேர்ந்து தான் அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி போச்சு. அதுலேருந்து இது வரைக்கும் இன்னும் வர்றதுக்கு முடியல. அதால் எங்கன்னா நம்ம மாதிரி ஆள் கூட ஒட்டிக்கிட்டு வந்து ஏதோ காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதான் காங்கிரஸ் வரலாறு. இன்னைக்கு என்ன அந்த ஆபத்துன்னா, அன்றைக்கு நடந்தது அந்த ஆபத்தை தடுத்து நிறுத்த ராஜீவ்காந்தியுடைய அப்பா தாத்தா ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தார் பாராளுமன்றத்தில். அண்ணா இருக்கும்போது, அண்ணா பேசும்போது கேட்கும்போது அந்த வாக்குறுதி ஒன்று கொடுக்குறார். இந்தி பேசாதவர்கள் விரும்பும் வரை ஹிந்தியை கொண்டு வர மாட்டோம், ஆங்கிலம்தான் தொடர்பு மொழியாக இருக்கும், அவர்கள் தாய்மொழியிலே படிப்போம், தொடர்புக்கு ஆங்கிலம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்பு மொழியாக. என்ன ஒரு வார்த்தை எனக்கு தெரியாதுன்றதுக்கு இந்தியில சொல்லுவான், எனக்கும் தெரியாது போடான்னு, வேற வழி இல்லை. அதான் இந்தி திணிப்பு. அது கண்கூடாக நீங்கள் அனுபவிப்பது. இப்போ நான் சொன்னது பெரும்பாலும் இந்த ஏரி வேலைக்கு போகிறவங்க அதை கண்கூட அனுபவிச்சிருப்பாங்க, நிறைய பேங்குக்கு போகிறவங்க அதை அனுபவிச்சிருப்பாங்க. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்தி திணிப்பு. இந்த ஒன்றிய அரசு நம்ம தமிழ்நாட்டை தனிநாடு ஆகிடுங்க அப்படின்ற அளவில் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக அடுத்தது தனி தமிழ்நாடு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவங்களே உருவாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் 2-3 ஆண்டில் மழை வந்துருக்கு. இந்த மழைக்கு மத்திய அரசு நிதியிலிருந்து ஒரே ஒரு பைசா கூட கொடுக்கல.